Hi friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து ரோஸ் வீடியோ போடுறேங்க. லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணி பாருங்கள், என்னென்ன கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள்னு. எல்லாமே நியூ ஸ்டாக்குங்க. இப்போ நியூவாக க்ரோத்தான பிளான்ட்டு தான் வீடியோவாக போடுறேங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு பாக்ஸில் எவ்வளோ பிளான்ட் வரைக்கும் பேக் பண்ணலான்னா சிக்ஸ் பிளான்ட் வரைக்கும் ரோஸ் பிளான்ட் பேக் பண்ணலாம். ப்ரொஃபஷ்னல் கொரியர்னால் சாயில் ரிடியூஸ் பண்ணாமல் சென்ட் பண்ணணுன்னா ஒரு பிளான்ட்டு ரெண்டு பிளான்ட் சென்ட் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு சாயில் ரிடியூஸ் பண்ணணும் சென்ட் பண்ணுங்கனாலே சென்ட் பண்ணுறேங்க. எம்எஸ்எஸ்லாம் சிக்ஸ் பிளான்ட் வரைக்கும் பேக் பண்ணலாங்க ஒரு பாக்ஸுக்கு. கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வரும். ஃபஸ்ட்டு என்ன ரோஸ் பார்க்குறாங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸுங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். இது பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்ட்டு பாருங்கள், லேயர் லேயராக சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா டூ பிரான்ச்சஸ் த்ரீ பிரான்ச்சஸோடு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாங்க. இந்த பிளான்ட் அவைலபிள் பாருங்கள். பாருங்கள், இது இந்த கலர் பார்த்திங்கன்னா பிங்க் கலர். நம்மக்கிட்ட டார்க் பிங்க்கும் அவைலபிள், லைட் பிங்க்கும் அவைலபிள். இது பார்த்திங்கன்னா ஒரு பேபி பிங்க் கலர் மாதிரி. இது எல்லாமே பார்க்குறது பார்த்திங்கன்னா ஃபைவ் கேஜி பேக். இதுவுமே நல்லா பெட்டல்ஸ் திக்னஸாக நல்லா ஹெ பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ரோஸ் கலெக்ஷன் வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பிளான்குள்ளே ஹண்ட்ரட் பிளான்ட் இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் எக்ஸாட்டிக் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது, கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபேண்டா ஆரஞ்சுங்க. அங்கே பாருங்கள், அதோட பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுவுமே பெட்டல்ஸ் நல்லா திக்னஸாக இருக்குது. பாருங்கள் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த கலர்ஸ் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாங்க. ஃபேண்டா ஆரஞ்சு இதுவும் நல்லா டூ பிரான்ச்சஸ் த்ரீ பிரான்ச்சஸோடய அவைலபிளாக இருக்குது. இதில் ரோஸ் பிளான்ட்லலாம் ஹைட்டு எவ்வளோ ஹைட்டு நல்லா கேட்காதீங்க, ஏன்னா பிரான்ச்சஸ் தான் சொல்ல முடியும். ஹைட்டெல்லாம் ஒரு சில பிளான்ட் பார்த்திங்கன்னா நல்லா த்ரீ ஃபீட் கூட வளர்ந்துருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு ஸ்டெம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கலர்ஸ் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். இது கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். பிங்க்குக்கும் சேராமல் ஆரஞ்சுக்கும் சேராமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்னே சொல்லலாம். இந்த கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட பெட்டல்ஸுமே நல்லா திக்னஸாக தான் இருக்குது. பட்டன் டைப் வர்றதும் நான் பட்டன் டைப்புன்னு சொல்லிடுவேன். இது மாதிரி பெரிய ரோஸாகவும் பூக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பட்டன் டைப் கிடையாது, நல்லா ஒரு தாஜ்மஹால் ரோஸ் மாதிரி உங்களுக்கு நல்லா பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னே சொல்லலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது என்னங்க, பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கேன்னு பார்ப்பீங்க. இது பன்னீர் இல்லைங்க, பன்னீர் மாதிரி ஒரு பூக்கக்கூடிய ஒரு பிங்க் கலர் பட்டன் ரோஸ்னே சொல்லலாம். இது பட்டனெல்லாம் கொஞ்சம் பெரிய பட்டனை விட கொஞ்சம் பெரிய பெருசாகவே பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் பூக்கும். நீங்கள் பூஜைக்கு சாமிக்கு வைக்க வேணும், டெய்லி ரெகுலர் யூஸ்க்கு வேணும்னா இந்த மாதிரி பிளான்ட்டை க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸுங்க. பலூன் ரோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் வித் ஒயிட் ஷோட வந்த மாதிரி இருக்கும். இதுவுமே நிறைய பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுன்னே சொல்லலாம். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பலூன் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் டைப் வெரைட்டி, கிரிகிரி ரோஸ்ன்னு சொல்லலாம், ஆரஞ்சு பட்டன் ரோஸ்ன்னு சொல்லலாம். இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கும். பட்டன் டைப் வெரைட்டி தான். இதில் நீங்கள் வீடியோவில் எந்த மாதிரி பூ சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு தாங்க பூக்கும். இதோட லீஃபை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்னசாக இருக்கும். ஒரு மினியேச்சர் வெரைட்டினே சொல்லலாம். இந்த பிளான்ட் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாங்கம்மா. எல்லோ கலர் ரோஸுங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ பெட்டல்ஸாக ரொம்ப திக்னஸாக இருக்கும். இது மொட்டு தாங்க, இன்னும் நல்லா விரியல. இது எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. ஸோ இந்த மாதிரி எல்லோ கலர் ரோஸ் வேணுன்னா புக் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் பிளான்ட் எல்லாமே. ஸோ வீடியோவில் பார்க்குற மாதிரியே தாங்க பிளான்ட்டை சென்ட் பண்ணுவாங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம் எல்லோ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஸ்கின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. அங்கே பாருங்கள் பூவை பாருங்கள், ஏன்னா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தாங்க பஞ்ச் பஞ்சாக உங்களுக்கு பூக்கும். பிளான்ட் நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் இருக்கும். பேபி பிங்க் லைட் பாருங்கள், வீடியோலேயே உங்களுக்கு தெரியும் ஒரு பிங்க் மாதிரி. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாங்க. ஸ்கின் ரோஸுங்க பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஸ்கின் ரோஸு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ செவன் டேஸ் எப்படி ச ஏழு நாள் வரைக்கும் பூ வந்து உதிராதோ அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பூ வந்து உதிராதுங்க. இந்த மாதிரி உதிராமல் ரெகுலராக யூஸ்க்கு வேணுன்றவங்க எல்லாருமே இந்த பிளான்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இதுவுமே நிறைய பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. பூ பூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க பூக்கும். நல்லா அழகாக ரவுண்டு ஷேப்பில் பூக்குமான்னா இது அந்த மாதிரி பூக்காது. இப்போ பார்க்குறீங்களா வீடியோவில் இந்த மாதிரி தான் பூக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்ட்டில் ஃபு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பூ மட்டும்தாங்க தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மொட்டெடுக்கும். இந்த பிளான்ட் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாங்க. காஷ்மீர் ரோஸுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்குங்க. இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த இந்த பிளான்ட் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ் எல்லாமே WhatsAppல் அப்டேட் பண்ணியிருக்குங்க. நீங்கள் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பிங்க் கலர் நம்மக்கிட்ட நல்லாவே ஹெல்த்தியாக பிளான்ட் க்ரோத் ஆகிருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நியூ ஸ்டாக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவன் டேஸுங்க. பிங்க் கலர் செவன் டேஸு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பூ பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுதாங்க ஏழு நாள் வரைக்கும் பூ வந்து உங்களுக்கு உதிரவே உதிராது. இது பார்த்தீங்கன்னா நல்லா மரம் மாதிரி ஆகுங்க உங்களுக்கு. ஸோ இதுவுமே நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இதுவுமே நிறைய பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். செவன் டேஸ் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஐஸ்கிரீம் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கலர்ஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாகர் ஃபில் ரோஸுங்க. இது நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். இந்த பிளான்ட் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். இதுவும் நிறைய பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்னே சொல்லலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். பாருங்கள் இந்த மாதிரி நிறைய பூ பூக்குங்க. பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும். இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலராக பூக்கு. மூணு கலரானா இந்த ஒரே கலர் ஒரே ரோஸில் பாருங்கள் மூணு விதமாக கலர் உங்களுக்கு தெரியும். இந்த கலர்ஸ் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். இது ஒரு பட்டன் டைப் வெரைட்டி. இந்த மாதிரி தாங்க பூக்கும். இந்த கலர் ரோஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது என்ன ரோஸ், இது ஏதோ இலை மாதிரி இருக்குது அப்படின்னு பார்ப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ரோஸுங்க. பச்சை ரோஸுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸு. இந்த மாதிரி தான் பூக்கும். இந்த க்ரீன் கலர் ரோஸ் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா அதோட நார்மல் ரோஸோட பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா லீஃப் லீஃப் மாதிரியே இருக்கும். நிறைய ப்ரைடல் கலர் இதை யூஸ் பண்ணலாம். இந்த ரோஸ் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சம்மர் சினோ ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஃபைவ் கேஜ் பேக்கில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தாங்க பூக்கும். இதுவும் நிறைய மொட்டை எடுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் லைனுங்க. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு பட்டன் டைப் வெரைட்டி. இதுவுமே நிறைய பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இது லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இது ஒரு இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில்வர் கோட்டிங் வந்த மாதிரியும் பெட்டல்ஸ்க்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் வந்த மாதிரி இருக்கும். இது பூ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட்னே சொல்லலாம். இந்த கலர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸுங்க. ஃபேரி ரோஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மாதிரி இலைக்கு சென்டரில் தான் உங்களுக்கு முட்டை எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. இந்த பிளான்ட்டுமே ஃபைவ் கேஜி பேக்கில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணுன்றவங்க பார்த்து பொறுமையாக புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் கூட அவைலபிள். இதில் பார்த்தீங்கன்னா முள் இருக்காது. இது நிறைய கொத்து கொத்தாக இதுவும் பூக்கும். இந்த வீடியோவில் எப்படி ஃப்ளவரோட ப்ளா ஃபோட்டோ பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் பூக்கும். பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்கும் ஹெல்த்தி கண்டிஷனில். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுவும் பன்னீர் பட்டன் தான். அதில் எவ்வளோ மொட்டு எடுத்துருக்கு பாருங்கள். பாருங்கள், எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்தீங்க ரோஸ் கலெக்ஷன் வீடியோக்கோசரம். நம்மக்கிட்ட வந்து நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. வேணுன்றவங்க எல்லாருமே புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான கலர் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்ட் டூ வீடியோவும் நம்ம போடலாம். நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த கலெக்ஷனில் இருக்கிறது எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் பிளான்ட் பிக் சைஸ்லேருந்து ஸ்மால் சைஸில் வரைக்கும், tree rose, rare collection rose plant, இதே மாதிரி நார்மல் கலெக்ஷன் ரோஸ் பிளான்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரோஸ் பிளான்ட்டால் எந் எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. பதினாலு இன்ச்சு பாட்டில் ரெட் சாயில், அதாவது ரெட் கலர் சாயில் வந்து நல்லா உதிரி உதிரியாக, அதாவது மணல் மாதிரி இருக்கணுங்க. அந்த அந்த கண்டிஷனில் வந்து நீங்கள் வந்து மண சாயிலை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கணும். அப்புறமா ரீபேக் பண்ணிவிட்டு ஒரு நியூ நியூ லீஃப் வருதில்ல, புது துளிர் வரும்போது அப்போ தாங்க நீங்கள் வந்து உரம் கொடுக்கணும். அதாவது டிஏபி கொடுக்கணும். டிஏபி தான் மெயின் இம்பார்ட்டன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பூ பூக்கிறது. நீங்கள் பூ பூத்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பிளான்ட்டை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டு மறுபடியும் டிஏபி கொடுங்க. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் டிஏபி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தாக பூ பூக்கும். பூ கட் ப பறிக்கும்போது பார்த்தீங்கன்னா சி சிசரில் வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிசரில் கட் பண்ணும்போது ஒரே ஈக்குவலாக உங்களோட ஸ்டெம் வந்து கட் ஆகும். கையில் வந்து கட் பண்ணிங்கன்னா அது வந்து க்ளீ ஸ்டெம்மு வந்து கா ஒரு கரெக்டாக கட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு சிசரை யூஸ் பண்ணுங்கள். இந்த ரோஸ் பிளான்ட் மெயின்டைன் பண்ணுறவங்க பாருங்க, நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ரோஸ் கலெக்ஷன் தான். ஒவ்வொன்றா வீடியோவாக போடலாம். நல்லா ஹெல்த்தி கண்டிஷனில் இருக்கிற பிளான்ட்டு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Thank you to all. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.